வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
வருகை வந்து மண்ணிற்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கின்ற போற்றுதலுக்குரிய இசைஞானி அவர்களுக்கு மாவட்ட மக்களின் சார்பாகவும் செம்போனி நிகழ்ச்சிக்கு செல்லுகின்ற பொழுது திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் பெற்று சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் ஜூன் இரண்டாம் தேதி பாராட்டு விழா நடத்தப்படும் என்ற மகிழ்ச்சியோடு இசைஞானிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர்கள் சார்பாகவும் நம் அனைவர் சார்பாகவும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இசைக்கு ஒரு உருவம் இருந்தால் அது இளையராஜா. தூங்க தூங்க வைக்கும் தாலாட்டாக, துணிமை தரும் தத்துவமாக, உள்ளம் வருதில் காதலாக, உறுதுணையாய் நிற்கும் நட்பாக, காயம் ஆறும் மருந்தாக, எல்லோருக்கும் எல்லாமாக இசை என்றால் அது இசைஞானி என்று தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மண்ணிற்கும் பெருமை சேர்த்திருக்கின்ற, குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை இசைஞானியோடு கேட்டு வேறு யாராவது இருந்தால் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நடத்த முடியுமா கரூரில் என்று யோசித்திருப்பார்கள்.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.